தமிழ் சினிமா ஃபேன்ஸ்க்கு மட்டும் இல்லாம தமிழ் சினிமா ஆக்டர் ஆக்ட்ரஸ்க்குமே டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ அப்படிங்கிறது ஒரு பிளாக் பஸ்டர் இயர் அப்படிங்கறத சொல்லி ஆகணும். Because நிறைய ஆக்டர் ஆக்ட்ரஸ் உடைய கம்பேக்கையும் விட்னஸ் பண்ணிருக்கோம். அதே நேரத்துல நிறைய லோ பட்ஜெட் மூவிஸா இருந்தாலும் நிறைய ஃபீல் குட் மூவிஸா வந்திருக்கு. ஸோ கமர்ஷியலி அப்படின்னு பார்க்கும்போது தமிழ் சினிமாவுக்கு இந்த வருஷம் ஒரு பிளாக் பஸ்டர் இயர் அப்படிங்கிறத சொல்லி ஆகணும். ஸோ இந்த வீடியோல top five commercial movies of twenty twenty three in Tamil அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். Let's get started.
இப்ப ஃபிஃப்த்ல இருந்து ஃபர்ஸ்ட் வரைக்கும் தான் போக போறோம். ஃபிஃப்தா பாத்தீங்கன்னா thunivu படம் தான். thunivu படம் பாத்தீங்கன்னா நம்ம தல அஜித் நடிச்சு பொங்கல் அப்ப தளபதி விஜயோட varisu படத்துக்கு எதிராக பாத்தீங்கன்னா போட்டியா வந்தது அப்படின்னு சொல்லி ஆகணும். பட் டூ ஃபிஃப்டி க்ரோஸ் அளவுக்கு பாத்தீங்கன்னா அந்த போட்டியிலையும் கலெக்ஷன் எடுத்தது அப்படின்றது ஒரு மிகப்பெரிய விஷயமா நான் கருதுறேன். அண்ட் thunivu படம் பாத்தீங்கன்னா பேசிக்கலி பேங்க் ராபரியை தழுவி எடுத்த படம் தான். ரொம்பவே நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லி ஆகணும். தல அஜித்தை தவிர்த்துட்டு மஞ்சு வாரியர், சமுத்திரகனி போன்ற நடிகர்கள் நடிச்சதுனால top five commercial hits of twenty twenty three in Tamil சினிமால இதுவும் ஃபிஃப்த் இடத்தை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஆகணும்.
ஃபோர்த்தா பாத்தீங்கன்னா varisu மூவி தான். பீஸ்ட் அப்படிங்கிற ஒரு கிரிட்டிக்கல் ஃபெயிலியர் மூவிக்கு அப்புறம் நம்ம தளபதி விஜய் varisu மூவி மூலமா ஒரு பயங்கரமான கம்பேக் கொடுத்திருப்பாரு. இந்த படத்துல யோகி பாபு, சரத்குமார், ராஷ்மிகா மந்தனா அப்படின்னு ஒரு நடிகர் பட்டாளமே நடிச்சிருப்பாங்க. இந்த படம் வந்து பொங்கல் டைம்ல தல அஜித் குமார் வர்சஸ் தளபதி விஜய் அப்படிங்கிற ஒரு பரபரப்பான சுச்சுவேஷன்ல தான் வெளியே இருக்கும். பட் ஸ்டில் முன்னூத்தி பத்து கோடியை வேர்ல்டு வைடு கலெக்ட் பண்ணது மட்டும் இல்லாம top five commercial movies of twenty twenty த்ரீல ஃபோர்த் இடத்த பிடிச்சிருக்கு.
தேர்ட் இடத்தை பிடிக்கிறது pooniyin selvan two தான். பொன்னியின் செல்வனோட நாவலை படிச்சு நம்ம எல்லாருக்குமே ஒரு சந்தோஷமான ஃபீலிங் வந்திருக்கும். அதை படமா எடுக்க போறாங்க அப்படின்ற நியூஸ் பாத்தீங்கன்னா நம்ம எல்லாருமே எக்ஸைட்டட் செஞ்சிருக்கோம். பொன்னியின் செல்வன் ஒன் பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூல ரிலீஸ் ஆகி ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. பொன்னியின் செல்வன் டூக்காக எல்லாருமே காத்திருந்தாங்க. அது பாத்தீங்கன்னா சம்மர் ஆஃப் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல ரிலீஸ் ஆகி அதுவுமே த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ் க்ரோஸ் கிட்ட கலெக்ஷனா பெற்றிருந்தது. இந்த பொன்னியின் செல்வன் டூல நடிச்சவங்க கார்த்தி, ஜெயம் ரவி, விக்ரம், விக்ரம் பிரபு, த்ரிஷா போன்ற நடிகர்கள் நடிச்சு இந்த படத்தை பாத்தீங்கன்னா top five commercial hits of twenty twenty த்ரீல தேர்ட் இடத்தை பிடிக்க வச்சிருக்காங்க.
மூவிக்கு அப்புறம் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய நடிப்புல வெளியான ஜெயிலர் மூவி தான் இந்த லிஸ்ட்ல ரெண்டாவது இடத்தை பிடிச்சிருக்கு. இந்த படத்துல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், ரம்யா கிருஷ்ணன், மிர்னா மேனன், வசந்த் ரவி, ரித்துராஜ் ரித்விக் இப்படின்னு ஒரு நடிகர் பட்டாளமே நடிச்சு வெளியான இந்த படம் வேர்ல்டு வைடு பிளாக் பஸ்டர் ஹிட்டா அமைஞ்சது மட்டும் இல்லாம அறுநூத்தி ஏழு கோடி சம்பாதிச்சு top five commercial movies of Tamil industry in twenty twenty த்ரீல ரெண்டாவது இடத்தை பிடிச்சிருக்கு.
இதுல ஃபர்ஸ்ட் இடம் பிடிக்கிறது நம்ம தளபதி விஜய் அவர்கள் நடிச்ச லோகேஷ் கனகராஜோட டைரக்ஷன்ல வெளியான படம் தான் லியோ. இந்த லியோ மூவி பாத்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமே பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட நிறைய கியூரியாசிட்டியை தூண்டின படமாவே லியோ மூவி இருந்தது. எல்சியூல லியோ மூவி கனெக்ட் ஆகுமா அப்படின்ற ஃபேக்டர் பாத்தீங்கன்னா நம்ம எல்லாருமே எக்ஸைட்டட் செஞ்சு நம்ம எல்லாருமே தியேட்டருக்கு போய் பார்க்க வச்சது அப்படின்னு சொல்லி ஆகணும். இந்த லியோ மூவில பாத்தீங்கன்னா த்ரிஷா, தளபதி விஜய் அவர்கள், பிரியம் அவர்கள், பிரியா ஆனந்த், மிஷ்கின் அண்ட் சாண்டி மாஸ்டர்லாம் நடிச்சு இந்த மூவி பாத்தீங்கன்னா சிக்ஸ் டுவெண்ட்டி க்ரோஸ பாத்தீங்கன்னா கலெக்ஷனா பெற்று Top five commercial hits of twenty twenty three in தமிழ்ல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இடத்தை பிடிச்சிருக்கு.
ஸோ கைஸ், இந்த top five commercial movies of Tamil cinema in twenty twenty த்ரீல எந்த மூவி உங்களுடைய ஃபேவரட் அப்படிங்கறத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க and don't forget to subscribe to Tamil Updates Plus.
Tamil updates Plus.